எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன்ஜி பேசுகிறேன். பசும்பொன் கிராமத்தில் இருக்கக்கூடிய தெய்வ திருமணர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய நினைவிடத்தில் இருக்கக்கூடிய தியான மண்டபத்தை யாரோ சில சமூக விரோதிகள் அந்த மண்டபத்தை அடித்து நொறுத்தி நொறுக்கியிருக்கிறார்கள். கண்ணாடிகள் உடைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில் மக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால், இன்றைக்கு தேசத்திற்காக பாடுபட்ட தேசிய தலைவருடைய நினைவிடங்கூட இன்றைக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கிறோம், வன்முறை என்பது இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு வழக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உடனடியாக ராமநாதபுரம் மா மாவட்டத்தினுடைய ஆட்சியாளரும் காவல் கண்காணிப்பாளரும் பசும்பொன் கிராமத்திற்கு சென்று அந்த தீய செயலில் ஈடுபட்டவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து இரும்பு கரம் கொண்டு தவறு யார் செய்திருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இன்னும் மூன்று மாத காலத்தில் ஐயா திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய குரு பூஜை விழாவானது நடக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாரோ சமூக விரோதிகள் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் சாதிய மோதலை ஏற்படுத்தும் விதமாகவும் செயல்பட்டிருக்கிறார்கள். மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை அனைத்தும் துறந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய அந்த ஆலயத்திலே அந்த தியான மண்டபத்துக்குள்ளே கஞ்சா, போதை வஸ்துக்கள் போன்ற பல்வேறு பொருட்களை அதில் பயன்படுத்தி வீசி சென்றிருக்கிறார்கள். இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் எவராக இருந்தாலும் உடனடியாக தடுத்து நிறுத்தி இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது மாபெரும் போராட்டத்தை தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி முன்னெடுக்கும். அங்கே நிரந்தர காவலர்களை அங்கே பணியிலே அமர்த்த வேண்டும். இன்னைக்கு தேசிய தலைவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டுமல்ல, பல்வேறு நினைவு மண்டபங்களிலே இது போன்ற சீர்கேடுகள் நடந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நினைவு மண்டபங்களில் அரசு அரசால் ஏற்படுத்தப்படக்கூடிய நினைவு மண்டபங்களில் அனைத்தும் காவலர்கள் நிரந்தர பணியில் அங்கே அமர்த்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடைபெறாது. இந்த குற்றச்செயலில் யார் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களை உடனடியாக கைது செய்து மக்கள் மன்றத்திலே அவர்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியாளருக்கும் கண்காணிப்பாளருக்கும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.